ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So இந்த வீடியோவில் பிரஜன் திவ்யா காதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து கட்டுக்கதை அப்படின்ற மாதிரி ஒன்று வந்து கட் கிளப்பி விட்டாங்க. அந்த மாதிரி எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி. பட் வியானா வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி விட்டா கரெக்டாக. இந்த பிரஜன் வந்து திவ்யா கிட்ட அப்படியே நடிக்கிறாங்க, தான் பொண்டாட்டி பத்தினி அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு எண்ணமே இருக்காது, அந்த பொண்ணு அப்படி பேசக்கூடிய ஆள் கிடையாது, அவள் வேற மாதிரி துண்டிக்கணும்னு நான் கொடுத்தேன் ரெட் கலரில், அதனால அதை வச்சு அவள் நம்மளை வந்து ஏதாவது பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்ட தடுமாறினது, அவன் பொண்டாட்டியை பற்றி முட்டு கொடுத்தது எல்லாமே ரொம்ப கேடு கெட்டத்தனமாக இருந்துச்சு. இதுதான் சொல்கிறேன், கர்மா உங்களை பயங்கரமாக அடிக்கும் அப்படிங்கிறதுக்கு காரணம் இப்போ நான் சொல்கிற ஒரு விஷயம்தான். அதை நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்களே பயங்கரமான ஒரு ஷாக் ஆவீங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து இப்போ நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப க்ரூஷியலான ஒரு மேட்ருங்க. அதாவது சாண்ட்ரா வந்து ஒரு விஷயம் வந்து கிளப்பி விட்டாங்க. வியானா கிட்ட வந்து மைக் இல்லாமல் ஒரு ரூமில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ வந்து சொன்னாங்க இந்த மாதிரி திவ்யா வந்து பேசுனது ரொம்ப க்ளோஸாக இருந்தது, எனக்கு வந்து பொசிட்டிவாக இருந்தது, லைக் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து வியானாலாம் சொன்னாங்க. அதை அப்போல்லாம் வந்து விளையாடுறப்ப சொல்லலை வியானா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இஷ்யூ வந்து பாப்பா ஆகும்போது தான் வியானா வந்து சொல்கிறாங்க கரெக்டாக. பட் சாண்ட்ரா அந்த டைமில் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் அதுக்கான குறும்படம் ஒன்று வந்துருச்சு. திவ்யா மேலே இவங்க வந்து ஷாக்காக இருக்காங்க, திவ்யா அதை பண்ணியிருக்கான்னு சொல்லி ஒரு கிளைம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு குறும்படம் நமக்கு விஜய் சேதுபதி போடல, நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்தோம். அதை பிரஜன் வந்து பார்க்கலையா. ஓகே, அந்த மாதிரி பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை, என் பொண்டாட்டி நம்ம ரெண்டு பேரும் தப்பாகவே பேசலை, ஏதோ ஒரு பாசிட்டிவாக இருக்குது. அதாவது தண்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் கொடுத்தேன்ல, நான் கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு ஒன்றை கொடுத்தேன்ல, அதை தான் வந்து அவ தப்பாக மிஸ்இன்டர்பிரேட் பண்ணிட்டா போல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் வந்து இந்த இதில் வந்து இன்வால்வாக இருக்கேன். ஏன்னா நான் சாண்ட்ராட்ட பேச முடியல அப்படின்னோடனே எப்படி நடிக்கிறான் பாருங்க. திருப்பி நீ வந்த இல்லை, ஆ இந்த வீட்டுக்குள்ளே வந்த கரெக்டாக, அப்போ இந்த இஷ்யூ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், திவ்யா கிட்ட அவள் பேசாமல் இருக்கான்ட்டு என்ன காரணம் அப்படிங்கிறத நீ கேட்கணும்ல. அதெல்லாம் நீங்கள் வந்து புரியல உனக்கு. கேட்டால் பிஆர் வச்சிருக்கான்னு நீங்கள் திவ்யாவை. ஏன்டா அது கேமுடா, பிஆர் வச்சுட்டா வந்திருக்காங்கிறது கேம். பட் இது வந்து ஒரு ஹோல்டு கொடுத்துட்டு அவளுக்கு வந்து எதுவுமே சொல்லாமல் உனக்காக அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நின்றுச்சு. திவ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு தப்பே கிடையாது. ஏன்னா சாண்ட்ராகா கேமை கூட தொலைச்சிக்கிட்டு ரெண்டு நாளாக கேம் விளாடாமல் அப்படியே முழிச்சு நடந்தது சரியா, போய் உட்காந்தது உனக்காக போய். ஆனால் நீ அங்கெல்லாம் வந்து மதிக்காமல் உனக்கு உண்மையிலேயே பிரஜன் மேலே எனக்கு நீ பழகிறது கொஞ்சம் பிடிக்கலம்மா, எனக்கு அது வந்து தோணிடுச்சுடா, அதனால சொல்கிறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? இல்லை இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது தப்பு பண்ணாங்களா உண்மையிலே? ஏன்னா இது எவனுமே சொல்ல மாட்டானுங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரில நமக்கு. நமக்கு ஒரு கிளியராக பிக்சர் தெரில. ஏன்னா வியானா சாண்ட்ரா பேசுனது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் வெளியே வந்து சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவை மூஞ்ச காட்டாமல் இருந்தது, பேசாமல் இருந்தது தான். பொண்ணுங்க இதுதான் பண்ணுவாங்க. என் புருஷனை நீ டாவடிக்கிறியாடி மாவளே அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஃபேக் அக்யூசேஷன் தான். கண்டிப்பாக பிரஜன் வந்து பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. நம்ம ஃபுட்டேஜ் பார்த்துட்டு தான் இருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் எதுவும் தப்பு நடந்திருக்க வாய்ப்பு கிடையாது. பட் இது ஏன் சாண்ட்ரா வந்து இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாரதி கமருதீனை தள்ளி விட்டாங்கல்ல, அப்போ கீழே விழுந்து ஒரு நாடகம் பண்ணாங்களே, அந்த மாதிரி இது ஒரு நாடகம், அவ்வளோதான். இப்படி ஒரு மைலேஜ் கேம் ஆடி இருக்கு சாண்ட்ரா. எவ்வளோ கேடு கட்டத்தனம் பாருங்க. இதை பிரஜன் வந்து முட்டு கொடுக்க முடியாமல் அங்கே தவிக்கிறாப்புல திவ்யா கிட்ட மாட்டிக்கிட்டு. திவ்யா நறுக்கு நறுக்குன்னு கேட்குது, என்னங்க சொல்லுங்கங்க, வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா. இல்லைங்க நான் என்ன எபிசோட்ஸ் தான் பார்க்கல, ஒருவேளை நம்ம பார்த்தோன்னா நான் சாண்ட்ரா கிட்ட பேசல, பேசணும்னா நான் கண்டிப்பாக சாப்பிட்டு நீங்கள் வந்தீங்களே உள்ள என்ன புடிங்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்குறான். நறுக்குன்னு கேட்குறான். அப்போ கூட நீங்கள் எனக்கு கூட வந்து பேசலை நீங்கள் அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் எனக்கு அந்த டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்கா அப்படின்னு உளத்த ஆரம்பிச்சிட்டான். ஒரு கட்டத்துக்கு மேலே சாண்ட்ரா மாட்டிக்கிட்டா, இதையும் இவ கேமாக தான் டியூன் பண்ணி விளையாண்டுருக்கா. அப்போ கேமுக்காக புருஷனையும் அந்த பஸ் அந்த லாரி வந்து விடுவா அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு வந்து தெரியுது. ஆனால் இதை நானும் சொல்கிறேன், பிரஜன் இப்போ சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்ப்போம், எபிசோட்ஸ் பார்ப்போம், நாங்களும் பார்த்துட்டு வந்தோம், அதில் பார்க்குறோம். சாண்ட்ரா இதற்கான கிளாரிட்டி கொடுக்கணும்ல, வெளியே ஏதாவது இன்டர்வியூவில் கேட்கும்போது கொடுப்பாங்கல்ல, அதையும் கேட்போம். கேட்டுட்டு இவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இது வந்து திவ்யாவுக்கு நடந்தது வந்து இந்த இடத்துல அநீ அநீதி தான். இதில் வந்து நம்ம மாற்றுக்கிறதே கிடையாது. இவனுக்கு ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ஏதோ பண்ணிட்டு பொசசிவாக நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேம் ஆடிட்டு இங்கே நடுவில் நிற்கிறது இப்போ மாட்டிட்டு முழிக்கிறது யார்? திவ்யா தானே. இவன் பாட்டு வெளியே போயிட்டு வந்துட்டு உட்காந்துக்கிட்டு என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லி எகத்தாளமாக கேட்குறான். என்ன பிரச்சனைனா, இவ்வளோ தூரம் சொன்ன பிறகும் அந்த பொண்ணுக்கு ஓப்பனாக பேசியிருக்கலாம், க்ளோஷர் கொடுத்துருக்கலாம் அந்த பொண்ணுக்கு. இவ அதை விட்டுட்டுன்னு சொன்னோன்னே இவ உட்காந்து ஒம்பது மணி நேரம் புலம்புவாப்போம், நைட்டு ஃபுல்லாக புலம்பிகிட்டு இருப்போம். இதற்கு யார் பதில் சொல்லணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சாண்ட்ரா அவர்கள் தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிறத இவனே குழம்பி தான் போயிருக்கான் பிரச்சனை. அப்போ உங்களுக்கு புரியுதுல சாண்ட்ராவுடைய முகம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஆட்கள் வேணும்னே பிளான் பண்ணி கீழே விழுந்து நடித்து ரெட் கார்டு கொடுக்க வச்சு ரெண்டு பேரோட வாழ்க்கையை தொலைச்சது தான் கேவலம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள்.